நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லா, நீங்கள் இன்றி நாங்களேது யா ஹபீபல்லா. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லா, நீங்கள் இன்றி நாங்களேது யா ஹபீபல்லா. அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அணைந்திடாத உலக ஜோதியாய் தோன்றி, அகிலமெங்கும் ஒளி தெளித்த யா ரசூலல்லா, நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லா, நீங்கள் இன்றி நாங்களேது யா ஹபீபல்லா. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லா, நீங்கள் இன்றி நாங்களேது யா ஹபீபல்லா. நினைவு யாவும் உங்கள் மீது யா ரசூலல்லா, நீங்கள் இன்றி நாங்களேது யா ஹபீபல்லா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.